வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு உலக அதிசயங்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது டைட்டானிக் பற்றிய அற்புதமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதிசயமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக் அப்படின்றது ஒரு கப்பலின் பெயர். இந்த கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. இந்த டைட்டானிக் கப்பலில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த கப்பலில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தும் இருக்கிறார்கள். இந்த டைட்டானிக் கப்பலில் பத்துக்கும் மேற்பட்ட கோடீஸ்வரர்கள் கடலுக்கு அடியில் காணாமல் போனதாகவும் செய்திகள் உலகத்தை உலுக்கி எடுத்திருக்கிறது. இந்நிலையில் டைட்டானிக் குறித்து பலரும் அறியாத மர்மங்கள் அதிகமாகவே இருக்கிறது மற்றும் உண்மைகள் பலவற்றை நாம் இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக் கப்பலில் மர்மங்கள் அப்படின்னு ஒரு பத்து இருக்கிறது. அதில் நமக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக் கப்பல் நூத்தி பதினோரு ஆண்டு காலமாக தொடரும் சாபமாகவே இருக்கிறது. அந்த டைட்டானிக் கப்பலில் அடுத்தடுத்து உயிர் பலிகள் நடக்கின்றன என்றும் அதை பார்ப்பதற்கு செல்பவர்கள் கூட இறந்து விடுகிறார்கள் என்றும் தெரிவிக்கிறார்கள். டைட்டானிக் என்ற உலகின் மாபெரும் கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கியதாக தெரிவிக்கிறார்கள். இன்னும் டைட்டானிக் என்ற உலகின் மாபெரும் கப்பல் மூழ்கிய துயர சம்பவம் நடைபெற்று நூத்தி பதினோரு ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனாலும் அதை சுற்றி வரும் மர்மங்கள், ஆனால் அதனால் ஏற்படும் சம்பவங்கள் என்றும் இன்றளவிலும் நிறைவு பெறாமலே இருந்திருக்கிறது. சமீபத்தில் கூட டைட்டானிக் பார்க்க சென்ற ஐந்து கோடீஸ்வரர்கள் கடலுக்குள் தொலைந்து போய் இன்று வரை தேடுதல் வேட்டை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு உயிர்களை காவு வாங்கியும் ஏன் இன்னும் டைட்டானிக் கப்பலின் ஆசை அடங்கவில்லை என்று தெரியவில்லை. மேலும் மேலும் உயிர்களை காவு வாங்கும் இந்த கப்பல் ஏன் என்பதும் தெரியவில்லை. உயிர்களை காவு வாங்குவது ஏன் என்றும் தெரியவில்லை. உயிர்களை காவு வாங்க துடிப்பது ஏன் என்றும் தெரியவில்லை. நூத்தி பதினோரு ஆண்டுகள் கடந்தும் இந்த கப்பலை பற்றி மக்கள் பேசி வரும் அமானுஷ்ய கதைகளை பற்றியும் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். விபத்துக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்றால் ஒரு சிலர் பைனாகுலர் என்றும் தெரிவிக்கிறார்கள். ஒரு சிலர் பனி மூட்டத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம் என்று தெரிவிக்கிறார்கள். தூரத்தில் உள்ளவற்றை கண்காணிக்கும் கண்காணிப்பு அறை என்று பெரிய கப்பல்களில் பைனாகுலர் அறை என்று இருக்கக்கூடும். தூரத்தில் உள்ளவற்றை கண்காணித்து சொல்லுவது இது போன்ற பெரிய விஷயங்களை பைனாகுலர் மூலமாக தெரியப்படுத்தக்கூடிய பெரிய அறை பைனாகுலர் அறை ஒன்று பெரிய கப்பல்களில் கண்டிப்பாக இருக்கும். அதற்கென்று சுழற்சி முறையில் பணியாளர்களும் பணிபுரிந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் கடைசி நிமிடத்தில் ஏற்பட்ட பயணிகளின் மாறுதல் காரணமாக மாறுதல் நேரத்தில் குழப்பம் ஏற்பட்டதால் பைனாகுலரின் அரை சாவி கிடைக்காமல் போயிருக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். பனிப்பாறைகளுக்கு முன்னே பார்க்காததால் தான் இது விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அங்கு பைனாகுலர் அறைகளில் சாவி கிடைக்காமல் போய் பனிப்பாறையில் முன்பே பார்க்காததால் தான் இந்த விபத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கிறார்கள். இன்னும் பைனாகுலரை பற்றியே நிறைய சர்ச்சைகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அட்லாண்டிக் மூழ்கிய உலக பணக்காரர்கள் டைட்டானிக் கப்பலில் பயணித்த பலரும் கோடீஸ்வரர்கள் ஆவார்கள். அதில் தன்னுடைய புதிய மனைவிகளோடு தேன்நிலவுக்கு வந்த ஜான் ஜேக்கப் என்பவர், அவர் வெறும் பணக்காரர் மட்டும் அல்ல, அந்த காலத்திலேயே உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்தவராக இருக்கிறார். அப்போதே அவருடைய சொத்தின் மதிப்பு இருநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர். இன்றைய கணக்கில் அதன் மதிப்பு நாலு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். இவரும் இந்த விபத்திலேயே இறந்திருக்கிறார். டைட்டானிக் கப்பலில் பயணித்த கோடீஸ்வரரில் ஜான் ஜேக்கப் என்பவரும் ஒருவர். அவர் இருநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் மதிப்புள்ளவர் என்பதும் இதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். அது மட்டும் அல்லாமல் டைட்டானிக் விபத்துக்கு காரணம் பைனாகுலர் அறையின் சாவி காணாமல் போனதாகவும் இன்னும் பல சர்ச்சைகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். மேலும் அடுத்த பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.